வணக்கம், என் பெயர் பழனிவேல் தியாகராஜன். நம்ம ஏற்கனவே நான் செய்த அறிவிக்கையில் ஒரு நாலு பிரிவுகளை பேசி முடித்து விட்டோம். இது கடைசியாக இந்த வரலாறெல்லாம் தெரிஞ்சப்புறம் இப்போ இருக்கிற சூழ்நிலை என்ன, இப்போ வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன, எதிர்காலத்தில் நம்ம எதையெல்லாம் சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை வரும் என்றதை கடைசியாக இந்த செக்ஷனில் பார்ப்போம். நான் வேற எந்த கருத்து சொல்கிறது உங்களுக்கு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறீங்களோ இல்லையோ, இதை மாத்திரம் நீங்கள் இந்த ஒரு ஸ்லைடை மாத்திரம் தெளிவாக பார்த்துக்குங்க. இது வந்து திமுக ஆட்சி அஞ்சு வருஷம் ஆறுலேருந்து பதினொன்று, அதிமுக ஆட்சி அஞ்சு வருஷம் பதினொன்றுலேருந்து பதினாறு, மூணாவது காலம் அதிமுக ஆட்சி பட்ஜெட்டில் என்ன பண்ண போகிறாங்கன்னு சொன்னாங்க இந்த வருஷத்துக்கு. நாலாவது காலம் இது ஆறு மாதம் கணக்கு எடுத்து சிம்பிளி டபுள் பண்ணால் என்ன பண்ண நடக்க போகுதுன்னு நம்ம கணக்கு போடுறது. அதனால் எந்த வேறுபாடு இல்லாமல் யாரெல்லாம் கணக்கு போட தெரியுமோ இது பார்த்து சொல்லுவாங்க. தமிழ்நாட்டின் பொருளாதார இல்லை கவர்மெண்ட் நிதிநிலை வரலாறில் இதுதான் இருக்கிறதுலேயே மோசமான வருஷம். ஏனென்றால் பாருங்க, அஞ்சு வருஷம் திமுக கவர்மெண்ட்ல வருவாய் உபரி ரெண்டாயிரத்தி நானூறு கோடி, அஞ்சு வருஷம் அதிமுக கவர்மெண்ட்ல வருவாய் பற்றாக்குறை பதினேழாயிரம் கோடி. அதுக்கு ரெண்டையும் சேர்த்துனா கூட இது ஒரே வருஷத்துல பதினேழாயிரம் கோடி பட்ஜெட்டு முடிய போகிறது இருபத்தி ஏழாயிரம் கோடிக்கு மேலேன்னு நம்ம ஆறு மாசத்தை டபுள் பண்ணி சொன்னான். ஜஸ்ட் யோசிச்சு பாருங்க, பதிமூணு வருஷத்துல சேர்த்து வச்ச குறைக்கு மேல் ரெண்டு மடங்கு ஒரே ஒரு வருஷத்தில் வர்றதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு ஆறு மாசம் நம்பரை பார்த்தா. ரெண்டாவது வட்டி, அஞ்சு வருஷம் திமுக அரசாங்கம் நடத்தும் போது ஆரம்பத்துக்கும் முடியறதுக்கும் வருஷத்துக்கான வட்டி செலவு மூவாயிரம் கோடி போல ஏறிச்சு. அஞ்சு வருஷம் அதிமுக நடத்தும் போது அது பத்தாயிரம் கோடி ஏறிச்சு. சரி, ரூபாயோட குறைவுன்னு சொல்லலாம். நான் சொல்கிறேன் ரேட்டை மாத்திரம் அட்ஜஸ்ட் பண்ணால் அது வந்து ஏழாயிரம் கோடி வித்தியாசம் இல்லை, வெறும் மூவாயிரத்தி ஏழாயிரம் கோடி எழுநூறு கோடி தான் வித்தியாசம், பரவாயில்ல. ஆனால் இந்த வருஷம் மட்டும் பட்ஜெட்லேயே இன்ட்ரெஸ்ட்டை வட்டியை மூவாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ஏற்றுறேன்னு சொன்னவங்க உறுதியாக மூவாயிரத்தி இரநூறு கோடிக்கு மேலே ஏற்றுவாங்கன்னு கணக்கு காமிக்குது. அதே மாதிரி கடன், அஞ்சு வருஷத்தில் எடுத்த கடன் நாற்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூணு கோடி டிஎம்கே. அஞ்சு வருஷத்தில் ஏடிஎம்கே லெவன் டு சிக்ஸ்டீன் எடுத்த கடன் ஒரு லட்சத்தி பதினாறு பதினாலாயிரத்தி சொச்சம் கோடி. இது ஒரு வருஷம் பட்ஜெட்டே நாற்பதாயிரம் கோடி ஃபிஸ்கல் டெபிசிட்டாக, அதாவது கடன் எடுக்க வேண்டியது நடக்க போகிறது. இதுக்கு மேலே ஒரு அஞ்சாறு ஆயிரம் கோடி, நாற்பத்தி ஏழாயிரம் கோடி. அப்படின்னா அஞ்சு வருஷம் திமுக பண்ண வட்டியவும் கடனையும் ஜாஸ்தி மேலே ஒரே வருஷத்தில் அதிமுக இந்த வருஷம் பண்ண போகுது அப்படின்ற சூழ்நிலை. அதனால் இதில் யாரும் வேறுபாடு இருக்க முடியாது. இதுதான் வரலாற்றிலேயே மோசமான நிதிநிலை வருஷம் அப்படின்னு. இப்போ கடைசியாக ரெண்டு மூணு கருத்து சொல்கிறேன். இதுவரை ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம் எவ்வளோ கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கோம்னு. அது மாத்திரம் இல்லை, ஏற்கனவே இவ்வளோ கஷ்டமான சூழ்நிலையில் இருந்தால் எதிர்பாராமல் வர்ற பிரச்சனைகள், இயற்கையினால் வர்ற பிரச்சனைகள், இல்லை பொருளாதார குளோபல்லையோ நேஷ்னல் லெவல்லையோ வர்ற பிரச்சனைகள், இல்லை வேறு ஏதாவது சம்பவங்கள் நடந்தால் இன்னும் ரொம்ப பிரச்சனை ஆயிரும் நிதிநிலை, ஒரு குஷன் சேஃப்டியே இல்லாத சூழ்நிலையில் இருக்கும். இதுக்கு நம்ம இன்னும் சொல்ல முடியும், கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் இவ்வளோ லோவாக போயிட்டு இருக்கிறதுனால உறுதியாக எதிர்கால ப வளர்ச்சி பாதிக்கும். நான் இன்னும் தெளிவாக சொல்ல போனேன்னா, விஷன் டுவெண்ட்டி த்ரீ, அதாவது தொலைநோக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீன்னு சொன்ன திட்டம், அது நிச்சயமாக தொலைநோக்கு இல்லை, அது வெறும் ஒரு மாயை. அந்த மாயை ஒரு தொலைநோக்காக இது வரைக்கும் விற்றுருக்காங்க. அந்த இருக்க திட்டத்தில் ஒரு ஐம்பது சதவீதம் கூட செயல்பட முடியாது என்ற சூழ்நிலையில் ஏற்கனவே வந்து மாட்டிக்கிட்டோம். அது மாத்திரம் இல்லை, நம்மளுக்கு தெளிவாக தெரியுது, ஒரு ரெண்டு பெரிய திட்டங்களால் ஒரு பெரிய பில் வரப்போகுது அரசாங்கத்துக்கு. முதல் உதய் திட்டம். அந்த உதய் திட்டத்தினால் கிட்டத்தட்ட இருபத்தையாயிரம் கோடி ஏற்கனவே முதல் டிரான்ச் ஜனவரி பிப்ரவரி நடந்த சட்டசபை செஷனில் சட்டப்பேரவை சொல்லியிருக்கு. அதை டிஎன்இபிலேருந்து எடுத்து உதய் திட்டம் சென்ட்ரல் திட்டத்தின்படி அதை எடுத்து அரசாங்கம் ஏற்றுக்கும் அப்படின்னு. அது மட்டும் இல்லை, ஏழாவது பே கமிஷன் சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லியிருக்கு, ஜனவரி ஒன்றாம் தேதி டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேருந்து அரியர்ஸோட கட்டணும் அப்படின்னு. அப்போ தமிழ்நாட்டுக்கு கிட்டத்தட்ட இருபத்தையாயிரம் கோடி ஜாஸ்தி ஊதியம், ஓய்வூதியம், பெனிஃபிட்ஸ், அலவன்சஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு பில் வரப்போகுது. இது ரெண்டையும் டூ தௌசண்ட் செவன்டீன் எயிட்டீனில் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இருக்கிற சூழ்நிலை இன்னும் மோசமாகறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் சொன்னேன், எவ்வளோ மோசமாக இப்போ இருக்கோ இது இன்னும் மோசமாகறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. கடைசியாக ரெண்டே ரெண்டு கருத்து சொல்லி முடித்துக்கொள்கிறேன். ஒன்று வந்து, இது வரைக்கும் நம்ம மாநில அளவில் பேசிகிட்டு இருந்திருக்கோம். இதை வந்து ஏழு புள்ளி எட்டு கோடி மக்கள், அதாவது ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், முதியோர்கள் எல்லாம் உட்பட தமிழ்நாட்டில் இன்னைக்கு சென்சஸ் படி ஒரு ஏழு புள்ளி எட்டு கோடி மக்கள் இருக்காங்க. இந்த ஏழு புள்ளி எட்டு கோடி மக்களுக்கு தலா இந்த நிதி நிதி மோசமான மேலாண்மையால் என்ன பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றதுக்கு ஒரு அஞ்சாறு கருத்து, அஞ்சாறு நம்பர் கால்குலேஷன் எடுத்து வச்சுருக்கேன். நான் ஏற்கனவே சொன்னேன், ஆனுவல் ஒரு வருஷத்தின் வருவாய் வரவு பதினாலாயிரம் கோடி கம்மி அந்த அஞ்சு வருஷம் டிஐடிஎம்கேல. அப்போ அது ஒரு தலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபா கம்மி வருவாய்.
அதே சமயம் வட்டி இல்லாத செலவு இந்த கவர்மெண்டால் முப்பதாயிரம் கோடி குறைக்கப்பட்டதுனால், அதாவது ரேட் குறைக்கப்பட்டதுனால், இது டிஎம்கே கவர்மெண்ட்டாக இருந்திருந்தால் இன்னொரு நாலாயிரம் சொச்சு ரூபா ஒரு ஆள் ஒரு தலாவுக்கு செலவு பண்ணிட்டு இருந்திருக்கும் திட்டங்களில். அது அதிமுக கவர்மெண்ட் செலவு பண்ணல பதினொன்னுலேருந்து பதினாறில். இன்ஸ்டெட் அவங்க என்ன பண்ணாங்க, வட்டியை ஜாஸ்தி பண்ணாங்க. ஐயாயிரம் கோடி அப்படின்னா ஒரு தலா எழுநூறுரூவா. அதுக்கு மேல் கடனை ஜாஸ்தி பண்ணாங்க, கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரம் கோடி. அப்போது ஒரு தலா ஐ ஐயாயிரத்தி நூறுரூவா. இதெல்லாம் டிஎம்கே ரேட்டுக்கும் ஏடிஎம்கே ரேட்டுக்கும் வித்தியாசம். நான் ஏடிஎம்கே எல்லாமே தவறு, டிஎம்கே ரேட் எல்லாமே நல்லதுன்னு நான் சொல்ல, ரேட் வித்தியாசத்தை வச்சு கணக்கு போடுறேன். இருக்கிறதுலையே பயம் உருவாக்குறது முதலீடுகள், மூலதன முதலீடுகள் அவ்வளோ சரிஞ்சதுனால் வளர்ச்சியை பாதிக்கிற அளவுக்கு ஒரு வருஷத்துக்கு இருபத்தி ஐயாயிரம் கோடிக்கு மேலே சரிஞ்சிருக்கு முதலீடுகள். இந்த வருஷம் இன்னும் தலா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு ஒரு ஆளுக்கு, ஒரு ஒரு லேடிக்கு, ஒரு குழந்தைக்கு, பிறக்கிற குழந்தை இன்னொரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா இந்த வருஷத்தின் கடனால் தலா ஏற்றுக்க வேண்டும். அது இல்லாமல் வட்டி மூவாயிரத்தி இரநூறு கோடி, அப்போ நானூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா. அப்போ இதெல்லாம் சேர்த்து வச்சு பார்த்தா இந்த வரக்கூடிய நிதிநிலை அறிக்கையில் என்னென்ன கேள்வி கேட்கணும், எந்தெந்த நம்பரை உறுத்தி பார்க்கணும், என்னென்ன திட்டங்கள் வந்தால் இது எப்படி முன்னேறும் அப்படின்ற ஒரு அளவுக்கு உங்களுக்கெல்லாம் இதுக்கப்புறம் நல்லா தெரியுன்ற ஒரு ஒரு நம்பிக்கையோட இந்த கருத்தை முடிச்சுக்கிறேன். கடைசியாக ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் தமிழ்நாடு அரசாங்கம் வந்து பெட்ரோல் மேலேயும் டீசல் மேலேயும் இருக்கிற வரியை ஒரு பெரிய அளவில் மாற்றினாங்க. அதாவது விஏடியை வந்து பெட்ரோலில் இருபத்துலேருந்து இருபத்தி ஏழு சதவீதத்துலேருந்து நாப் முப்பத்தி நாலுக்கும், டீசலில் வந்து இருபத்தொன்று புள்ளி சொச்சம் இருந்தது இருபத்தஞ்சி சதவீதத்துக்கும் பண்ணாங்க. இது ஏன் ஒரு தவறான ஒரு, அதாவது மக்களுக்கு பாதிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், ஏன் பொருளாதார ரீதியில் இது தவறான முடிவு என்றதுக்கு நான் ஒரு மூணு நாள் கருத்து சொல்கிறேன். ஒரு எந்த அரசாங்கமாக இருந்தாலும் வரி வாங்குறது ரெண்டு வழியாக எடுக்கும். ஒன்று டிரெக்ட் நேர்படி வரி, இன்னொன்று இன்டிரெக்ட் மறைமுக வரி. இது நேர்படி வரி டிரெக்ட் டாக்ஸஸ் வந்து யூஸ்வலாக ப்ரொக்ரெசிவ், அதாவது முன்னேற்றம், அதாவது யாருக்கெல்லாம் ஜாஸ்தி வருமானம் வருதோ அவங்களுக்கெல்லாம் டேக்ஸ் ரேட் ஜாஸ்தி. நீ ஒரு லட்ச ரூபானா டேக்ஸ் கிடையாது, பத்து லட்ச ரூபானா இருபது சதவீதம், ஒரு கோடி ரூபானா முப்பத்தி நாலு சதவீதம். இந்த மாதிரி உனக்கு பணம் ஜாஸ்தி ஆக ஆக நீ வட்டி ஜா வரி ஜாஸ்தி கட்டிட்டு இருப்ப. ஆனால் ரிக்ரெசிவ் டேக்ஸ் என்னன்னா sales tax, excise tax, V A T, service charge, இதெல்லாம் என்ன சர்வீஸ் டேக்ஸ் என்னன்னா எல்லாத்துக்கும் ஒரே சதவீதமே தவிர ஒரு கம்மியாக ஊதியம் வாங்குறவருக்கும் நிறையா ஊதியம் வாங்குறவருக்கும் இந்த சேல் இன்டைரக்ட் டேக்ஸோட பாதிப்பு கம்மியாக வாங்குறவருக்கு தான் ஜாஸ்தி பாதிக்கும். ஏன்னால் எல்லாரும் ஒரே ரேட் கட்டுறமே தவிர நிறைய பணம் சம்பாதிக்கிறவங்க அவங்களோட சம்பாதிக்கிறதில் சின்ன சதவீதம் தான் இந்த மாதிரி வரி தாங்கக்கூடிய சர்வீசஸ் குட்ஸில் செலவு பண்ணுவாங்க. ஏன்னா நிறையா சேமிப்பு பண்ணுவாங்க. ஒரு ஒரு மனுஷன் எவ்வளோ தான் சாப்பிட முடியும். ஆனால் ஏழைகளோ இல்லை குறைந்த ஊதியம் வாங்குறவங்களோ அவங்களோட முழு ஊதிய அளவுக்கு கூட செலவு பண்ணுவாங்க. அப்போ அவங்களோட டேக்ஸ் ரேட் ரொம்ப ஜாஸ்தி ஆயிரும். ஏன்னா அவங்க வாங்குறது பூரா இல்லை சர்வீஸ் வாங்குறது பூரா டேக்ஸ் சப்ஜெக்ட். இது எவ்வளோ தெளிவாக இருக்குன்னா ஓஇசிடி, அதாவது டெவலப் கண்ட்ரீஸில் கைட்லைன் என்னன்னா சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் டேக்ஸஸ் நீங்கள் டிரெக்ட் டேக்ஸஸில் எடுக்கணும், ப்ரொக்ரெசிவ் டிரெக்ட் டேக்ஸஸில் எடுக்கணும். தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் ரிக்ரெசிவ் இன்டிரெக்ட் டேக்ஸஸில், அதாவது ஏழை எளிய மக்களை பாதிக்கக்கூடிய டேக்ஸஸில் முப்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே ஒரு அரசாங்கம் எடுக்கக்கூடாதுன்றது கைட்லைன். ஆக்சுவலாக இந்தியாவில் நடக்குது தேர்ட்டி ஃபைவ் சிக்ஸ்டி ஃபைவ். ஏனென்றால் மாநிலங்களுக்கு டைரக்ட் டேக்ஸஸ் போடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எல்லா மாநிலமும் only sales tax, commercial tax இந்த மாதிரி இன்டைரக்ட் டேக்ஸ் தான் எடுக்க முடியுமே தவிர, விஏடி எடுக்க முடியுமே தவிர இன்கம் டேக்ஸ் எடுக்க முடியாது. ஆனால் அதுலேயும் கூட ஏற்கனவே இருந்த சூழ்நிலை யூபிஏ கவர்மெண்ட் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் போகும்போது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து fifty five direct forty five indirect எடுத்துகிட்டு இருந்துச்சு. இப்போ சூழ்நிலை என்னன்னா மூணு வருஷம் என்டிஏ கவர்மெண்ட்டில் ஃபார்ட்டி எயிட் தான் டிரெக்ட், ஃபிஃப்டி டூ இன்டைரக்ட் ஆக்கிட்டாங்க. எப்படி இது ஆக்குனாங்க? ஒரே ஒரு தெளிவான ஒரு காரணம் என்ன, கச்சா எண்ணெய் விலை வந்து நூற்றி முப்பது, நூற்றி இருபது, நூற்றி பத்து டாலர் பேரலில் இருந்தது முப்பது, நாற்பது, ஐம்பதுக்கு வந்தபோது அந்த விலை குறைவை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்காம எக்ஸைஸ் டியூட்டியை பயங்கரமாக ஏற்றிட்டே போனாங்க. டீசல் வந்து ரெண்டு புள்ளி ஏழு சஞ்சு சதவீதம் ஏ ரெண்டே முக்கால் சதவீதம் இருந்தது பதினாலில், இப்போ பன்னெண்டரை சதவீதம் பக்கத்தில் இருக்குது. அதே மாதிரி பெட்ரோல் நாலே முக்கால் சதவீதம் இருந்தது, இப்போ பதினொன்று சதவீதம் இருக்குது. அதனால் எல்லா கவர்மெண்ட்டோட இன்கமும் இந்த நிறைய இன்க இன்டிரெக்ட் டேக்ஸஸில், குறிப்பாக பெட்ரோல் டீசலில் தான் வந்துட்டு இருக்கு. இந்த ஒரு தவறான ஒரு திட்டத்தை இப்போ தமிழ்நாடு அரசாங்கமும் வழிபடுது. இதனால் தான் இந்த ப்ரைஸை ஏற்றிருக்காங்க. இது வந்து சாதாரண மக்களை தான் ஜாஸ்தி பாதிக்கும். இது ரிக்ரெசிவ் டேக்ஸ் மாத்திரம் இல்லை, இன்டைரக்ட் டேக்ஸ் மாத்திரம் இல்லை, பெட்ரோல் டீசல் விலையை ஏற்றுறதுனால் வளர்ச்சியும் குறையும், விலைவாசியும் ஏறும். அதாவது இப்போ மீனவர்களோ இல்லை விவசாயிகளோ இல்லை குட்ஸ் டிரான்ஸ்போர்ட்டோ எல்லாமே இந்த ப்ரைஸை வச்சு தான் அவங்களோட குட்ஸோட ப்ரைஸை விற்பாங்க. அதனால் பெட்ரோல் டீசல் ப்ரைஸ் ஏறுச்சுன்னா மீன் விலை ஏறும். அந்த மாதிரி கடைசியாக நான் ஒரே ஒரு ஒரு கருத்தோடு நான் முடிக்கிறேன். இப்போ ஒரு அரசாங்கம் கச்சா எண்ணெய் பரிசு விலை வந்து நூற்றி பத்து நூற்றி முப்பதுலேருந்து ஐம்பது நாற்பதுக்கு வந்தப்புறமும் ஏற்கனவே இருந்த அளவுக்கு பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபா, டீசல் முப்ப அறுபத்தி மூணு ரூபாய்ன்னு வச்சுருந்தாங்கன்னா, சப்போஸிங் நாளைக்கு கச்சா எண்ணெய் விலை எழுபத்தஞ்சுக்கோ எண்பதுக்கோ மார்க்கெட்டில் ஏறுச்சுன்னா என்ன பண்ண போகுது இந்த அரசாங்கம்?
ஒன்று, பெட்ரோல் டீசலை நூறுரூவா தொண்ணூறுரூவாய்க்கு ஏற விட போகுதா? அப்போ அதோட வரி ஜாஸ்தி ஆகிட்டே போகும், ஆனால் பொருளாதாரம் முடங்கி போயிடும். இல்லை அந்த விலையை மக்களுக்கு கொண்டு சேர்க்காத அளவில் வரிகளை குறைத்தார்கள் என்றால் அப்புறம் கவர்மெண்ட் போண்டி ஆயிரும். ஏன்னா வருவாய் ஏற்கனவே போட்டிருக்க திட்டம் எல்லாம் போயிடும். அப்போது நான் சொன்ன சேஃப்டி கொஷினை யோசிச்சு பாருங்க. இது வந்து ஜீரோ சேஃப்டி கொஷின்லாம் நடந்துட்டு இருக்க அரசாங்கம், டெல்லியிலையும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி. கச்சா எண்ணெய் விலை இருபது டாலர் ஒரு பேரல் ஏறுச்சுன்னா ரொம்ப பாதிக்கப்படுவோம், மாநிலத்துலேயும் சரி நாட்டிலையும் சரி. இவ்வளோ மோசமாக இவ்வளோ சேஃப்டி குஷன் இல்லாமல் நடத்துறது ரொம்ப பொறுப்பற்ற அரசாங்கம் அப்படின்ற கடைசி கருத்தை சொல்லி இந்த அறிக்கையை என்னோட பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி கூறி நான் முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.